கன்னிக்கு 6ஆம் இடத்துல இருந்த சனி 7க்கு போறார். அது பேர் என்னன்னா கண்டசனி. கண்டசனி என்றாலே குடும்பத்தை கவனமா பார்த்துக்கணும். நீங்க எங்க போகணும்? திருநள்ளார் நலத்திருத்தத்துல கை கால் கழுவிட்டு அரை கிலோ நல்லெண்ணெய், அரை கிலோ பசு நெய், 50 கிராம் விபூதி, 50 கிராம் குங்குமத்தை கொடுத்து நலத்தீர்த்தத்துல கை கால் கழுவிட்டு அங்க இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் சிதற்காய் கொடுத்துட்டு சிவனையும் அம்பாளையும் விநாயகரையும் சிவனையும் அம்பாளையும் சனி பகவானை பார்த்து தரிசனம் செய்து அந்த கோயில் விபூதி குங்குமத்தை எடுத்து வந்து காய வச்சு டெய்லி வச்சுக்கிறது கன்னிக்கு அனுகூலம் ஏற்படும். பெரிய அளவுக்கு அனுகூலம் ஏற்படும். ராகுவுடைய அமைப்பு 6இல் வருவதும் ஜென்மத்தில் இருந்த கேது மாறுவதும் விசேஷமான அமைப்பு ஏற்படும். மன அழுத்தம் தீரும். முதுகுத்தண்டோட அடிவயிறு கழிவுகள் பாதையில் மட்டும் சிறிது கவனம். தொழிலில் ரொம்ப கவனமா இருக்கணும். தொழில 10ஆம் இடத்துக்கு குரு வரனால ஜூன் மாசத்துக்குள்ள தொழிலை ஸ்திரப்படுத்திக் கொள்ளணும். தொழில ஏதாவது பகை இருந்தா, கூட்டாளிகளுக்கு உங்களுக்கு பிரச்சனை இருந்தா, குறிப்பாக அரசியல் துறை அரசியல்வாதிகள்லாம் அதிக கவனமா இருக்கணும். எல்லாரும் சேர்ந்து ஒன்னா சேர்ந்து உங்களை ரவுண்டு கட்டி தேவையில்லாத பிரச்சனைக்கு மாட்டி விட்டுருவாங்க. அந்த விஷயத்துல மன அழுத்தம் சங்கடம்லாம் ஏற்படும். எனவே கன்னியாராசிக்காரர்கள் தொழில் உத்தியோகத்தில் இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் வந்தால் இரு கரங்கூப்பி எடுத்துக்கொள்ள வேண்டும். பழைய கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பாதிப்பு இருந்தால் காம்ப்ரமைஸ் செய்து கொள்ளுங்கள். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை. குடும்பத்தில் மட்டும் அந்நியர் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடவே கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக சத்துரு ஜெயம் ஏற்படும். ராகு 6ல இருக்கான், எல்லாத்திலும் ஜெயம். ஆனா நீங்க முதல்ல இறங்கணும். கண்டிப்பா குலதெய்வ கோயிலுக்கு சனி பெயர்ச்சி வந்த உடனே ஃபர்ஸ்ட் போயிட்டு டக்கு டக்குன்னு சோம்பலா இருக்கக்கூடாது. எல்லா பழைய ஆளுங்கள்ட்டெல்லாம் ஏதாவது உங்களுக்கு அவங்களுக்கு மனத்தாங்கல் இருந்தா இந்த ரோஷப்படக்கூடாது. நான் பெரியவன்லாம் சொல்லக்கூடாது. இறங்கி போயிடுங்க, காம்ப்ரமைஸ் ஆயிடுங்க. காம்ப்ரமைஸ் ஆயிட்டோம்னா நல்ல விதம் அனுகூலம் ஏற்படும். தனம் பெருகும், குடும்பம் பெருகும், வாக்கு பெருகும், ரத்த பந்த உறவுகளுக்கு உங்களுக்கு இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். பழைய கடன்களை செட்டில் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். தேகாரோக்கியத்தில் கண்டிப்பாக ஒரு நாள் 2 நாள் டாக்டர் கிட்ட போய் இருந்தாலும் கண்டிப்பாக அந்த சிகிச்சை தொடர் சிகிச்சை எடுக்கிறது மூலியமாக தெம்பு பெறுவீர்கள். ஆக்டிவாக இருக்கக்கூடிய பிராப்தத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சி தான் 7ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி பயிற்சி என்பதை கன்னியாராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.